நம்ம கடச்சனேந்தல் சரௌண்டிங்கில் ரொம்ப நாளாக ரீசேல் ஹவுஸ் நிறையா பேர் கேட்டுக்கிட்டு இருந்தீங்க. நல்லா ஒரு பெரிய வீடு தான் இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறோம். இதுதான் அந்த வீடு. அந்த வீட்டுக்குள்ளே போகலாமா? வாங்க.
வீட்டு என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு ஸ்பேசியஸான பெரிய கேட் ஒன்று கொடுத்துருந்தாங்க. நல்லா ஒரு ஸ்லைடிங் டோரோட கொடுத்துருந்தாங்க. இப்போ நம்ம அந்த வியூ தான் பார்க்க போகிறோம். இந்த வீடு பார்த்தீங்கன்னா மொத்தம் ஒரு அஞ்சு சென்ட் லேண்ட் ஏரியாவில் ஆயிரத்தி எண்ணூற்றம்பது ஸ்கொயர் ஃபீட் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ண ஒரு ரெண்டு போர்ஷன் வீடு தான் அது. இப்போ நம்ம அந்த வீட்டோட போர்ட்டிகோ ஏரியாவில் இருக்கோம். இங்கேயுமே பார்த்தீங்கன்னா மேலே ஸ்ட்ரிப் லைட்லாம் போட்டு நல்லா ஒரு ஸ்பேசியஸான பெரிய போர்ட்டிகோ தான் அது. மேலே செட்டு வேறு போட்டிருக்காங்க. ஒரு ரெண்டு கார் பார்க் பண்ணுற அளவு நல்லா பெரிய போர்ட்டிகோ தான். அதே போல் வீட்டை சுற்றி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக காம்பவுண்ட் வால் இருக்குது. இது போக நிறைய மரம் செடின்னு வச்சுருக்காங்க. மணி பிளான்ட் செடி எல்லாமே வச்சுருக்காங்க.
இது போக மாமரம், கொய்யா மரம், மாதுளை மரம், முருங்கைக்காய் மரம் எல்லாமே இருந்துச்சு. இங்கே நீங்கள் பார்த்தாலே தெரியும், ஃபுல்லாக ஃபுல்லாக மணி பிளான்ட்டு எல்லாமே ஒரிஜினலு. பைப்பிங் லைனுமே டேரெக்டாக கொடுத்துருக்காங்க. இங்கிட்டுமே சைட்லேயுமே சுற்றி காம்பவுண்ட் வால் விட்ருக்காங்க. மூணு சைடுமே பார்த்தீங்கன்னா ஒரு மூணு அடி மூன்றரை அடி கேப் போட்டு சுற்றி நல்லா ஒரு வென்டிலேஷன் கிடைக்கிறதுக்காக பண்ணியிருக்காங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீட்டுக்குள்ளே போகலாம். படியேற ஹேண்டிலுமே எஸ்எஸ்ல கொடுத்துருக்காங்க. மெயின் டோருக்கும் நல்லா ஒரு கனமான சேஃப்டி கேட் கொடுத்துருக்காங்க. மெயின் டோர் நல்லா ஒரு வெல் பாலிஷ் டீக் வுட்டில் இருந்துச்சு. இப்போ நம்ம அந்த வீட்டோட லிவிங் ஏரியாவில் இருக்கோம். இந்த ஹாலில் பார்த்தீங்கன்னா ஃபால் சீலிங் ஒர்க்லாம் பண்ணியிருக்காங்க. ஸ்ட்ரிப் லைட்லாம் போட்டு ரெண்டு சீலிங் ஃபேன் போட்டிருக்காங்க. ஒரு டிவி ஷோகேஸ் ஒன்று இருக்குது. பூஜை கபோர்டு ஒன்று அடிச்சிருக்காங்க. இந்த வீடு பார்த்தீங்கன்னா ஒரு நார்த் ஃபேஸிங் பிளாட்டில் ஈஸ்ட் ஃபேஸிங் மெயின் டோர் வச்சு இந்த வீடு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம இந்த வீட்டோட கிச்சன் ஏரியாவில் இருக்கோம். இங்கே பில்லர்லாம் கொடுத்து நல்லா பழைய காலத்து ஸ்டைலில் பண்ணியிருக்காங்க. பார்க்கவே நல்லா இருந்துச்சு. நல்லா ஒரு ஸ்பேசிஸான பெரிய கிச்சன் தான் அது. இங்கேயுமே ஃபுல்லாக கபோர்டு ஒர்க் எல்லாமே பண்ணியிருக்காங்க. கிச்சனுக்கு பின்னாடியுமே ஒரு டோர் ஒன்று கொடுத்துருக்காங்க. இங்கேயுமே ஃபுல்லாக காம்பவுண்ட் வால் நான் சொன்னாப்புல மூணு மூன்றரை அடி கேப் போட்டிருந்தாங்க. பேக் டோருக்குமே சேஃப்டி கேட் ஒன்று கொடுத்துருக்காங்க. அடுத்து இந்த வீட்டோட மாஸ்டர் பெட்ரூம் பார்க்க போகிறோம். இங்கே வாஷிங் மிஷின் ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. பக்கத்துலேயே ஒரு காமனாக ஒரு டாய்லெட் ஒன்று கொடுத்துருக்காங்க. இந்த வீடு பார்த்தீங்கன்னா கீழே ஒரு ஹாலு, ஒரு கிச்சனு, ரெண்டு பெட்ரூம் இருக்குது. ஃபுல்லாக கபோர்டு ஒர்க் பண்ணியிருக்காங்க. இந்த வீடு பார்த்தீங்கன்னா ஒரு ரீசேல் ஹவுஸ் மணிக்கே இருக்காது, நல்லா ஒரு புது வீடு மணிக்கே இருக்கும். இந்த வீடு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி பார்த்தீங்கன்னா மொத்தம் பத்து வருஷம் ஆகுது. நல்லா குவாலிட்டியாக சூப்பராக இருக்குது இப்போ வரைக்கும். இது ஒரு பெட்ரூமு. இங்கேயுமே கபோர்டு ஒர்க்கு மேலே லாப்ட் கொடுக்குறாங்க. நல்லா பெரிய சேந்தி, நிறையா இது ஸ்டோரேஜ் பண்ணிக்கலாம்.
இங்கே இந்தியன் டைப்பில் ஒரு டாய்லெட் ப்ரொவிஷன் ஒன்று கொடுத்துருக்காங்க. அடுத்து வெளியே வந்துட்டு வெளியே ஸ்டெப்ஸ் இருக்குது. மாடியில் ஒரு போர்ஷன் இருக்குது, அதை தான் நம்ம போய் பார்க்க போகிறோம். இந்த வீட்டோட மொத்த லேண்ட் ஏரியா பார்த்தீங்கன்னா அஞ்சு சென்ட் வருது. buildup area பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எண்ணூற்றம்பது ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு ரெண்டு போர்ஷன் வீடு தான் அது. இப்போ நம்ம மாடிக்கு வந்துட்டோம். மேலே ஒரு ஓப்பன் டெரஸ் இருக்குது. இங்கேயுமே ஒரு கார்டன் ஏரியா ஒரு செட்டப் கொடுத்துருக்காங்க. இங்கே வாஷ் பேசன்லாம் தண்ணியாக வருதான்னு செக் பண்ணேன். இந்த வீட்டோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா தொண்ணூறு லட்ச ரூபா வரும். ப்ரைஸு Negotiable பண்ணிக்கலாம். இந்த வீட்டுக்கு நம்ம ஹவுசிங் லோனுமே பண்ணி தந்துடலாம். இந்த வீட்டை பற்றி நீங்கள் மேலும் தெரிஞ்சுக்கணும்னா டிஸ்பிளேல தெரிகிற நம்ம நம்பர் கால் பண்ணி சீக்கிரமாக புக் பண்ணிக்கோங்க. மதுரையில் கடச்சனந்தல்ன்ற ஏரியாவில் இருக்குது. அஞ்சு சென்ட் லேண்ட் ஏரியாவில் ஆயிரத்தி எண்ணூற்றம்பது ஸ்கொயர் ஃபீட் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ண ஒரு ரெண்டு போர்ஷன் வீடு தான் அது. இதை வந்து நம்ம ஒரு ரெண்டல் ப்ராப்பர்ட்டின்னு கூட சொல்லலாம். கமர்ஷியலாக நம்ம வாடகைக்கு விட்டுக்கலாம், கீழே மேலே சேர்த்து. வேணுன்றவங்க டிஸ்பிளேல தெரியிற நம்பர் கால் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. Thank you friends, thanks for வாட்சிங். Keep support with us.